அக்கா, என்னக்கா ப்ராப்ளம்? அண்ணா, அண்ணா, என்ன ப்ராப்ளம்?
போலீஸ்காரங்க எட்டு துப்பிக்கிற மேல போட்டு மேல போட்டு நடுரோட்ல போட்டு இழுத்து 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 எட்டு எட்டு ஓடிக்கிறான் சார், பாவம்.
யாரு?
அதுதான் நான் சொல்றேன். அதுதான்ப்பா நான் சொல்றேன். ஏப்பா, அதுதான் நான் சொல்றேன். ஏப்பா, நல்லா கேளுப்பா.
என்னண்ணா ஆச்சு? ஏன்னா
இந்த மாதிரி இருமல் வந்து எச்ச துப்புனா, சளியை துப்புனா, சளியை துப்புனா.
என்னண்ணா ஆச்சு? ஏன்னா
இந்த மாதிரி இருமல் வந்து எச்ச துப்புனா, சளியை துப்புனா, சளியை துப்புனா, சளியை துப்புனாலே இவர் வந்துட்டு நின்னுட்டு போலீஸ்காரனை பார்த்துட்டு இருங்க, இருங்க,
ஏன் சார், சொல்லுங்க சார்.
இருங்க, இருங்க.
ஹலோ.
அவரா? மேல கூட படலங்க, மேல கூட படல. இருங்க. மீடியா மீடியா இருங்க சார்.
சார், பொறுங்க சார்.
இருங்க சார். அவ்வளவு தூரம் நான் வந்து சொல்லுங்கிறேன். ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியாது சார். ஆமா, நான் மேல கேஸ் போடாம நான் வரமாட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு வர மாட்டேன். சார், ரொம்ப நேரம் அடிக்கிறாங்க. சொல்லுங்க. ஹார்ட் பேஷண்ட், கவர்மெண்ட் ஸ்டாஃப்னு சொல்றேன், எம்பி ஸ்டாஃப் பண்றேன்.
என்ன ஸ்டாஃப்னா நீங்க?
இந்த மாதிரி எச்சல்ல எச்ச ரோட்ல துப்புறதுக்கு இவர் வந்துட்டு ஒரு மணி நேரமா என்னை வச்சு அடிச்சுக்கிறாரு.
எங்க நான் ரோட்ல வச்சு அடிச்சாங்க?
இங்கே தான் ரோட்ல, இந்த மெட்ரோ ஹோட்டல் கேமரா ஃபுட்டேஜ் இருக்கு. வாப்பா. வாத்தாங்க தான் பேசாத.
போலீஸ் மேல எப்படி எச்சி துப்பலாமா?
போலீஸ் மேல எச்ச, நீங்க வரீங்கன்னா உங்க மேல நான் துப்பனா? ஏங்க, வரீங்க. இருங்க, நீங்க வரீங்கன்னா உங்க மேல நான் துப்பனா? சொல்லுங்க. நான் துப்பவே இல்லை.
சரி, என்ன நடந்ததுன்னு தெரியல. நீங்க முதல்ல ஹாஸ்பிட்டல் வாங்க.
என்ன?
போறதில்ல, நீ போறதில்ல, நீ போடு, எல்லாத்திலும் போடு. நான் எல்லாத்தையும்.